தக்காளி சட்னி என்னங்க, தக்காளி சட்னி இந்த மாதிரி ஒரு தயிரில் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். வாங்க அந்த தயிர் சட்னி எப்படி செய்து செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து நல்லா காய விடுங்க. நல்லா சூடேறினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஆயில் எதுவுமே நான் சேர்க்கல. சட்டி நல்லா சூடாக ஏறட்டும். சூடேறினதுக்கப்புறம் ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப்புக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இதான் தேவையான பொருள். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த தயிரை ஊற்றிக்கலாம். தயிர் பாருங்கள், இப்போ பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், தர தரலையே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் நறுக்கி வச்ச தக்காளியை போடுங்க, பூண்டை போடுங்க, வெங்காயத்தை போடுங்க, காஞ்ச மிளகாய், அவ்வளோதாங்க. இதை நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி ஒரு தாளிப்பு கொடுத்தா தயிர் சட்னி ரெடி. தக்காளி சட்னி, மல்லி சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, சாம்பார், கருவேப்பிலை சட்னி இதெல்லாம் விட வித்தியாசமாக இந்த தயிர் சட்னி செஞ்சு பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. நமக்கு செய்கிறதுக்கு ஈஸி. எந்த இது இல்லாமல் தயிரை ஊற்றி எண்ணெய் எதுவுமே இல்லாமல் செய்கிறது. பாருங்கள், நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இந்த சட்னிக்கு நம்ம ஆயிலே சேர்க்கலை, தாளிக்க கொஞ்சம் சேர்த்து ஊற்றிருக்கேன்.
ஆரம்பிக்கலாம். எந்த லெவல் வரையும் போகுதுன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக தொண்ணூற்றி மூணு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு. நீ கணக்கு பண்ணி வச்சுக்கோ. தொண்ணூற்றி நாலு ரூபா பத்து காசு போகும்.
கடுகு போட்டுக்கலாம்.
சரி, எண்பத்தி மூணாயிரம் டாலர் போகுது.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ நாள் நீ ஐம்பது டாலர் அறுபது டாலர் ஒரு வருஷம் வச்சிருக்க. நூறு டாலர் போடுறாங்க. இன்னைக்கு நூறுரூவா கட்டுறா, நாலாயிரம் ரூபா.
தைரியமாக போடுறா அப்படின்னு. இயற்கை தனியாக எல்லாமே
தாளிச்சாச்சு. வாங்க, இதை இட்லிக்கு இட்லிக்கு தான் இப்போ இந்த சட்னி வச்சுருக்கேன்.
ஹலோ, அவர் போட்டாருன்னா அவர்தான் ஒரு மூணு சார்ந்திருக்கு.
வாங்க இட்லியில் தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சுட சுட இட்லி ரெடி. சட்னி ஊற்றியாச்சு. இட்லியை தொடவே முடியல, அவ்வளோ பொசுக்குது.
ஆ
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
அதே இதில் ஒரு கேல்குலேஷன் போட்டு பார்த்தியா? அதைத்தான்டா, அதே இதில் ஒரு கேல்குலேஷன் போட்டு பார்த்தியா?
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது.
நீ வந்து எட்நூறு சாதாரண
இது வந்து நம்ம ஆயிலே இல்லாமல் சமைக்கிறனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நேச்சராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அது இதே லாஜிக் தான் மாப்பிள்ள.
பாய்.
நீ அதாவது.